ரொம்ப கொடூரமாக பத்திரிகையிலையும் டிவிலையும் சில இதில் காமிப்பாங்க. இப்போ பொதுஜனமாக அதெல்லாம் பார்க்கும்போது இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கேஸுகள்லாம் இருக்கும். நாங்கள் அவங்ககிட்ட ரொம்ப சாதாரணமாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கும். ஏன்னா Madurai யில் கோரிப்பாளையத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்து, ஒரு குழந்தைய வந்து கழுத்தை அறுத்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே கழுத்தை அறுத்து தூக்குவாளியில் ரத்தத்தை பிடிச்சி தலையை இன்னொரு தூக்குவாளியில் போட்டு கொண்டுட்டு போன கேஸெல்லாம் நாங்கள் அடிக்க வேண்டியதில்லை. இந்த செய்திகளை பத்திரிகையில் படிப்பான்ல சக கைதி உள்ள, அவன் ரொம்ப மோசமாக நடத்துவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. Okay, okay.
அவனை ரொம்ப அடி பின்னி எடுத்து அவனை ஈவு இறக்கம் இல்லாமல் சித்திரவதை பண்ணுவான் அந்த கைதிகளை. அவன் பேர் கபூர். இவன் பின்னாடி என்ன வேலை பார்த்தான் தெரியுமா?
எப்படி தொடர்ச்சி, அதாவது நீங்க காலைல ஆஃபீஸ் போற மாதிரி போறீங்க, முழுக்க முழுக்க குற்றப்பின்னணி உள்ள ஆட்களையும் பழகுறீங்க, இது பண்றீங்க, திரும்ப வீட்டுக்கு வரீங்க. இப்போ பர்சனல் லைஃப் ஒன்று இருக்கும். அது உங்களை வந்து இவ்வளவு பேரை பார்க்குறோம் வர்றோம்ன்றது உங்க பர்சனல் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணுமா?
இல்லை, அது நாங்கள் வந்து அதோடு விட்டுருவோம். அதை பார்த்துட்டு அந்த டியூட்டி அதோடு விட்டுருவோம். மற்றபடி இதை சுமந்துக்கிட்டே இருந்தோன்னா ரொம்ப கஷ்டமாயிப்போம். என்ன, அதனால் நாங்கள் வந்து அந்த டியூட்டி பார்க்குற நேரத்தோடு அதை மறந்துடுவோம். நாங்கள் பார்த்த இதுகளில் உள்ளுக்குள்ளே பார்க்குற மனிதர்களும் உள்ளுக்குள்ளே பார்க்குற சம்பவங்களும் அல்லது போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு வந்து இந்த கேஸுகளை கொண்டுட்டு வர்றது எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், ரொம்ப கொடூரமாக பத்திரிகையிலையும் டிவிலையும் சில இதுகளை காமிப்பாங்க. இப்போ பொதுஜனமாக அதெல்லாம் பார்க்கும்போது இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கேஸுகள்லாம் இருக்கும். நாங்கள் அவங்ககிட்ட ரொம்ப சாதாரணமாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கும். ஏன்னா அப்படி தெரியாது.
ஆமா, அப்படி நீங்க நிறைய கேஸ்ல இப்போ சீவலப்பேரி பாண்டி நீங்க பழகிருக்கீங்க, ஆட்டோ சங்கர் லெவல் போயிருக்கீங்க.
ஆமாம், இது அந்த அளவுக்கு கூட நம்ம போக வேண்டாம். இல்லை, அந்த அளவுக்கு கூட போக வேண்டாம்.
ஓகே,
அவங்கெல்லாம் பெரிய ரவுடிகள் அல்லது பெரிய தாதாக்களாக உருவானாலும் நான் சொல்கிறது வந்து அதை காட்டிலும் இது.
ஓகே. ஆ.
இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், Madurai யில் கோரிப்பாளையத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்து, ஒரு குழந்தைய வந்து கழுத்தை அறுத்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே குழந்தைய கழுத்தை அறுத்து கொண்டு போனால், இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும்.
ஓகே,
அது கழுத்தை அறுத்து தூக்குவாளியில் ரத்தத்தை பிடிச்சி தலையை இன்னொரு தூக்குவாளியில் போட்டு கொண்டுட்டு போன கேஸெல்லாம் இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. Madurai கோரிப்பாளையம் பள்ளிவாசலில் தங்கியிருந்த ஒரு குழந்தைய தான்.
ஓகே.
அவங்களும் கணவன் மனைவி, இளம் கணவன் மனைவி தான்.
ம்.
அவன் பேர் கபூர் அவன் பேர்.
Okay, okay.
அவன் வந்து ஒரு குழந்தைய கழுத்தை அறுத்து பேப்பரில் ரொம்ப பரபரப்பாக போட்ட செய்திகள் ரொம்ப தொடர்ச்சியாக எல்லாத்தையும் டிவியில் எல்லாத்தையும் ஈரக்கொலை நடங்கிற மாதிரி அன்றாடம் செய்திகளாக வந்துட்டு இருந்தது.
அந்த குழந்தையோட ரத்தத்தை வந்து ஒரு தூக்குவாளியில் பிடிச்சதாகவும், அந்த தலையை வந்து இன்னொரு பெரிய தூக்குவாளியில் போட்டு மூடி எடுத்துகிட்டு போனாதான் நேர்த்திக்கடன் நரபலிக்காக எடுத்துகிட்டு போனால் வழக்கு. இப்படிப்பட்ட ஆளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும், எப்படி அவனை அது இது பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் எங்ககிட்ட ரொம்ப சாதாரணமாக இருந்தேன். இப்போ நான் சொல்கிற ஆளை வந்து எப்படி நீங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், அந்த கபூர் எப்படி இருந்தான் பிற்காலத்தில் உள்ளே வரும்போது என்ன அப்படின்னா, அவனை வந்து ஆளாளுக்கு அடித்தது எங்கேயுமே நாங்கள் அடிக்க வேண்டியதில்லை. இந்த செய்திகளை பத்திரிகைகளை படிப்பான்ல, சக கைதி உள்ள அவன் ரொம்ப மோசமாக நடத்துவான்.
ஆமா ஆமா ஆமா. Okay okay.
அவனை ரொம்ப அடி பின்னி எடுத்து அவனை ஈவு இறக்கம் இல்லாமல் சித்திரவதை பண்ணுவான் அந்த கைதிகளை.
ஆ ஆ ஆ.
ஏண்டா இப்படி பண்ணியிருக்கிற அப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லி அவனை மனிதநேயம் இல்லாமல் ரொம்ப கொடுமைப்படுத்துவான். அப்போ இவனை நாங்கள் பாதுகாக்க வேண்டியிருக்கும். இவனை கொண்டுட்டு வந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு செல்லில் இவனை மற்ற கைதிகிட்ட இருந்து இது பண்ணாமல் அவனை பாதுகாக்க, இப்படி தான் நாங்கள் பாதுகாப்போம். அப்படி பாதுகாத்து ட்ரீட்மெண்ட்டெல்லாம் முடிஞ்சு அவனுக்கு தண்டனையும் கொடுத்துட்டாங்க. அவன் மனைவி பெண்கள் ஜெயிலில் இருந்தாப்புல, இவன் ஆண்கள் ஜெயிலில் இருந்தான். இவன் பின்னாடி என்ன வேலை பார்த்தான் தெரியுமா?
ம்
ஆஸ்பத்திரியில் ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் போட்டிருப்பான். வெள்ளை ஒயிட்டு பால் ஒயிட்டில் சட்டை ட்ரௌசர் போட்டிருப்பான். ஆஸ்பத்திரியில் உள்ள கைதிகளுக்கு அந்த நோயாளிகளுக்கு வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப நீட்டாக ரொம்ப எல்லாம் அது டாக்டர் வந்தாலும் சரி ஸ்டாஃப் நர்ஸ் வந்தாலும் சரி அவனை தான் கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சாந்த சொரூபியாக அவ்வளோ ஒரு சேவை மனப்பான்மையோடு செஞ்சுட்டு இந்த பின்னணி அவன் குற்றத்தை சொன்ன இவனா அப்படி செஞ்சான்னு நினைக்க வேண்டியிருக்கும்.
ம் ம் ம்.
சம்பவம் எவ்வளோ மோசமான சம்பவம். அட்மிஷன் எடுக்கும்போது நாங்கள் தெரியும், ரிலீஸ் ஆகிறதுக்கு அப்புறமும் தெரியும் அது எப்படி போனான் அப்படின்னு.
இன்னொரு விஷயம் கேட்கணும் தோழர், மதில்கள் நாவல் தான். ஒரு ஆண் இங்கே இந்த பெண்கள் சிறையில் பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்குள்ள காதல் ஏற்படுது, அது காத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நீங்கள் உள்ள பார்த்துருக்கீங்க?
இல்லை அது
சமீபத்தில் நம்ம அந்த சமகாலத்தில் பார்த்தோம்னா அன்புராஜோட வீரப்பன் கேஸ்ல இருந்த அன்புராஜோட சூழல் கூட அப்படிப்பட்ட சூழல் தான். அது மாதிரியான அனுபவங்கள்லாம் நீங்கள்.
இங்கே பெரும்பாலும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப குறைவு.
ம்
ஏன்னா கைதிகளை அப்படி பார்த்துக்கிட முடியாது.
ம்.
சில இடங்கள்ல அது சாத்தியம், அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கணும் இல்லையா? அப்படி தொடர்பு இல்லாமல் ஆகிப்போம்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
ஆனால் ஒரு விஷயம் வந்து எனக்கு நீங்கள் சொன்னதுனால ஞாபகம் வருது. நாங்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசில்
ம்
பெண்கள் சிறையும் பக்கத்தில் தான் இருந்து.
ம் ம் ம்
இப்போ பெண்கள் சிறையில் வந்து பெண் கைதிகள் தான் அவங்கள பாதுகாத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ அங்கே வந்து கக்கூஸ் அடப்பாகி போச்சு, அல்லது கரண்ட்டு பிரச்சனை ஆகிப்போச்சு.
ம் ம்.
அப்போ அதெல்லாம் நிவர்த்தி செய்கிறதுக்கு யார் செய்ய வேண்டியிருக்கும்?
ஓகே, இங்கேருந்து ஆட்கள் போ.
இங்கேருந்து அனுப்பணும். அப்போ இங்கேருந்து போகும்போது இப்போ உதாரணத்துக்கு அந்த செப்டி டேங்கு பிளாக் ஆகி இருக்குன்னு சொல்லி கைதியை கூப்பிட்டுட்டு போயிருந்தோம்.
ஓகே
அப்போ அவன் வந்து அவன் ஆள் நல்லா இருப்பான். செப்டி டேங்க்குள்ளே அவன் முங்கிடுவான், உள்ளே முங்கி வேலை செய்வான்.
ஓகே.
ஆனால் அவன் பார்க்க வேலை இந்த வேலை தான் செய்வான். ஆள் பார்க்குறதுக்கு நல்லா இருப்பான்.
ம். ஜண்டிக்கா இருப்பார்.
அவன் போய் ஃபீமேல் ஜெயிலில் போய் இந்த மாதிரி இது பண்ணான். அப்படி ஒரு தடவை வந்து அந்த பிளாக்கெல்லாம் எடுத்து விட்டு இதெல்லாம் பண்ணால் அந்த பெண்கள் கைதி இவங்களுக்கு தின்பண்டங்கள்லாம் கொடுத்தாங்க.
ஓகே.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பி வந்தது. திருப்பி ஆமாம், திருப்பி அதேமாரி செய்யும்போது அதையும் இது பண்ணான்.
அதே ஆளே அனுப்புறீங்க.
அப்போ ஒரு தடவை என்னென்னா, அங்கனைக்குள்ளேயே செப்டி டேங்கில் வேலை செஞ்சதுனால அங்கே தண்ணி தொட்டிலேருந்து இதெல்லாம் கழுவிட்டு இருக்கும்போது அங்கிட்டு பக்கத்தில் ஒரு புழக்கம் இல்லாத ஒரு அறை.
குளிச்சு. ஓகே.
அந்த அறையில் ஒரு பொண்ணு, பெண் கைதி வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்காக வந்திருக்குது.
ம். சிறைவாசி. ம். ஓகே.
இவன் இருக்கிறது தெரியாது, பெண் கைதி இருக்க பெண்கள் சிறை தானே, அது இயல்பாக வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கு வந்து இவன் அப்படி கழுவு பார்த்துட்டான்.
ம். ம். ம்.
இவன் பார்த்து இவனும் மெய் மறந்துருக்கான். அந்த பிள்ளைய பார்த்துட்டு ஏதோ பரவசத்தில் அதுவும் இருக்குது, அதுவும் மறைச்சிருக்குது. அதுக்கப்புறம் இவன் பார்த்துருக்கான். அதுக்கப்புறம் இவன் அந்த பிள்ளையும் ஏதோ ஸ்நாக்ஸ் இது ஒன்று கொடுத்து விட்ருக்குது.
ஓகே.
இப்படி அவன் போயிட்டு வந்திருக்கான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த புள்ள அந்த அடைப்புக்கு வேணும்னு திட்டமிட்டு சில அடைப்புகள் இவன் சில சமயம் அந்த வேணும்னு அடைப்புகள் செஞ்சு போகிறது, அதை திரும்ப அந்த புள்ள அதை மாரி செய்கிறது, அந்த ஸ்நாக்ஸ் கொஞ்சம் கூடுதலாக அந்த புள்ள கொடுக்குறது.
ஓ! திரும்ப திரும்ப கூப்பிடுறதுக்கு. ஓகே.
அங்கே உள்ள ஃபீமேல் ஸ்டாஃபுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க, கரெக்டாக அந்த புள்ள கூடுதல் பொருள்லாம் கொடுத்து விடுது, அல்லது இந்த மாதிரி அடைப்பு வருது அப்படின்னு சொல்லி இது பண்ணு. இப்படி இவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்பட்டுச்சு.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் இவன் வந்து என்ன செஞ்சிட்டான், இவனை அடித்து செல்லில் கொண்டு போய் போட்டாங்க. இந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னு சொல்லி செல்லில் அடைப்பு போட்டாங்க.
சம்பவம்.
இந்த புள்ள ஒரு அடைப்பு ஒன்று ஏற்பாடு பண்ணிச்சு, அதை எடுக்க முடியலை.
ஆஹ, ஆ, ஆ, ஆ.
இவன் வேறு ஆளுகள் எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து இதெல்லாம் பார்க்குறாங்க, எதுவும் ஒன்றும் இது பண்ணலை. பிறகு அவனை தான் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அவன் வந்து அந்த அடைப்பை எடுத்துட்டு திருப்பி போடணும், திருப்பி செல்லில் தான் போட்டான். அவன் வந்து அவனை சொல்லி தான் அவனை பயம், அந்த பிள்ளையும் செல்லில் தனியாக போட்டுட்டாங்க. இந்த பார்க்க விடாமல் இருந்து போயிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த புள்ள போயிடுச்சு. போயிட்டு அது ரிலீஸ் ஆகி போனதுக்கப்புறம் இவன் நேராக மனு பார்க்க வந்து பேசி இவங்களுக்குள்ள ஒரு காதல் உருவானது.
மனு போட்டு. ஓ!
இது இப்படி நடந்தது. ஆனால் இதே காலகட்டத்தில் நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்,
ஆஹா.
ஒரு முன்னாள் ஒரு பெண் மத்திய அமைச்சர், ஒரு அமைச்சர் இதே சிறையில் இருந்தாங்க, பெண்கள் சிறையில்.
ஓகே. ம்ஹ்ம்.
அவங்கள வந்து அவங்களுக்கும் சென்ட்ரல் ஜெயிலில் இருந்த இன்னொரு அதிகாரிக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு உருவானது.
ம். ஓகே, ஓகே.
அந்த பெண்கள் சிறையிலேருந்து அந்த அதிகாரி அந்த அந்த பெண் அமைச்சரோட கணவனும் ஆண்கள் சிறையில் இருந்தார்.
அரசியல் வழக்கு தான் அந்த கைதிகள் இருந்தாங்க. அப்போ இவங்களை பார்க்குறதுக்கு வரும்போது இவர் அறையில் தான், அந்த சிறை அதிகாரியோட அறையில் தான் பார்க்க வருவாங்க. அந்த அம்மா வரும்போது அப்படி தேவதை மாதிரி வருவாங்க. வந்து இந்த அதிகாரி முன்னாடி வச்சு பேசிட்டு போவாங்க. இப்படி போயிடுவாங்க. போய் கொஞ்ச நாளில் அந்த கணவர் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி போயிட்டார். இந்த அம்மா மட்டும் இருந்தாங்க. அதில் கையெழுத்து போடுறது, ரிஜிஸ்டரில் வாரண்டில் கையெழுத்து போட வேண்டியது இருக்குங்க. இவர் போவார், அங்கே போய் பார்த்து பேசிட்டு வருவாங்க. இவங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் போயிட்டு இருந்தது.
ம்ஹ்ம்.
ஒரு ஸ்வீப்பர் வேலைக்கு போகிறதுக்கு தான் பனிஷ்மெண்ட்டு செல்லில் போட்டாங்க அப்படிங்கிறது தான் அதில் ஒரு செய்தி.
எந்த தடையும். ம். ம்ஹ்ம்.
இது ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடியது.
அதுதான் புரியுது. ம்ஹ்ம். ம்.
அதேமாரி ஒரு கட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்கள் சிறை வந்து தனியாக இயங்குது. எல்லாத்துக்குமே தனித்தனியாக வெளியில் இருந்தால் இது போவாங்க. முதல் இந்த டெக்கு போட்டு படமெல்லாம் போடுவாங்க பாருங்கள்.
ஆமா, ஆமா.
அப்படி போடும்போது எல்லாமே இங்கே இருக்கிற ஆளுகள் தான் கூப்பிட்டுட்டு போய் பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் எழுதின பயங்கரமான காதல் கொலைகள், கள்ளக்காதலுக்கு அது பத்திரிகையில் இப்போ எழுதுவாங்க. உதாரண திண்டுக்கல் புஷ்பா அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒன்று, அப்புறம் மகேந்திரன் ஒரு கதை, இந்த மாதிரி பேர் இப்போ பேரெல்லாம் சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் விடுதலை ஆகி போனாங்க.
Okay, okay. Okay, okay.
அவங்கள பற்றி பத்திரிகையில் கதை கதையாக எழுதுவாங்க.
ம்ஹ்ம்.
அந்த குற்றவாளிகள்லாம் இருப்பாங்க பெண்களில்.
ஆஹா, ஓகே.
அவங்க உள்ளே இருக்கும்போது டாக்டர்கள் பார்க்க போகும்போது டாக்டர்களுக்கு அவங்களுக்கும் ஏற்படுற உறவுகள், அவங்க இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய அதிகாரியே வந்து ஒரு கைதிகிட்ட இப்படியெல்லாம் இருக்கும்போது சாதாரண கைதிகள்கிட்ட இப்படி ஒரு சபலம் வர்றது இயல்பு தானே. எனக்கு இது பெரிய இதாக இருந்தது. அந்த ஒரு ஸ்வீப்பராக இருந்தது. அது இப்போ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மனு போட்டு பார்க்க வந்தது, அதெல்லாம் ஒரு பெரிய இதாக தான் இருந்தது.
ஆ.
இதெல்லாம் வந்து இவ்வளோ நேரம் சிறை சம்மந்தமாக சிறையில் நான் பணிக்கு சேர்ந்த காலத்திலிருந்து நடந்த அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருந்தேன். இது எப்படி உங்களுக்கு அது கேட்குறதுக்கு நல்லா இருந்துச்சா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலை. தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் உங்கள்கிட்ட பேசலான்னு இருக்கேன். இன்னும் ஏராளமான விஷயம், நான் 2 புத்தகங்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறேன். அதில் ஏராளமான சிறை மாந்தர்களை பற்றியும் சிறை அதிகாரிகளை பற்றியும் சில சம்பவங்களை பற்றியும் நிறைய எழுதியிருக்கிறேன். அது குறித்தெல்லாம் உங்கள்கிட்ட அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஆட்டோ சங்கர் சம்பந்தமான விஷயமும், இன்னொருத்தர் வந்து கள்ளநோட்டு குருமூர்த்தி சம்பந்தமாகவும் இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. உங்கள்கிட்ட நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ இது சம்மந்தமான பேசிக்கலாம். அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் இந்த நிகழ்ச்சி. பொதுவாக வந்து சிறை காவலர்களுக்கும் காவல்துறை காவலர்களுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குது. காவல்துறை காவலர்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் தான் பணி. ஆனால் சிறை காவலர்களுக்கு முழுக்க முழுக்க குற்றவாளிகள் மத்தியில் தான் பணி. காலம் பூரா 40 ஆண்டு காலம் யாரோட உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சிறைவாசிகளோட, அதாவது குற்றம் சூழலில் இருக்கக்கூடிய மனிதர்களோட தான் இருக்க வேண்டியது. அப்போ அவங்களுக்கு கூடுதல் சுமை இருக்குது. அதேமாரி அட்மிஷன் எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு அடிபட்டிருக்கிறான்னு நாங்கள் பார்க்க வேண்டி வரும். இது இன்னும் சில இதுங்களாம் ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவான். அவனை வேஷ்டியை கழட்டி இப்படி பின்னாடி தானே பட்டக்ஸ் பார்த்தா பட்டை பட்டையாக அடிச்சிருக்கான் போலீஸு. நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் முட்டு அடி அடிச்சுன்னா அவனை இன்னும் இவங்க 2 அடி அடிப்பான் எங்கால். இதில் என்ன அப்படின்னு சொன்னால் சில இடங்கள்ல அட்மிஷன் எடுத்த அன்னைக்கு நாங்கள் எடுத்து உள்ள இப்போ அன்னைக்கே இறந்து போயிடுவோம்.
ஓ, ஓகே.
எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு காவல்துறை காவலர் சொல்லிடுவாங்க.
ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்திருக்கலாம்? அப்படி
நிறைய நடந்திருக்கு. அந்த ஆள் அட்மிஷன் எடுத்து இப்படி ஓரமாக உட்காந்து இருக்கும். கீழே ஒரு பேப்பர் விரிச்சிருக்கு. அந்த பேப்பருக்கு மேலே அவர் காலை வச்சுருக்காரு. அதுக்கு மேலே நீராக வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த காலுக்கு மேலே பேப்பர்லாம் நனைஞ்சிருக்கு, நாத்தம் அந்த இடத்துல. நாங்கள்லாம் வந்து இருக்கும்போது என்னன்னு கேட்டோன்னா, தங்க முலாம் பூசின நகையை விற்றுட்டாரு அப்படின்னு கேஸு, அதனால அடிச்சிருக்காங்க அப்படின்னு. நாங்கள் என்ன செஞ்சோம், அட்மிஷன் எடுத்துட்டோம். எடுத்து காவலர்கள் மூலமாகவே வந்து வெளி ஆஸ்பத்திரிக்கு டாக்டர் பரிந்துரைப்படி நாங்கள் அனுப்பிடுறோம். வெளியில் போய் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறோம். போன அன்னைக்கே இறந்து போயிட்டாப்புல. இப்போ சாத்தான்குளம் பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் எடுத்து அந்த காயங்கள் எல்லாமே பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
ம்
உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்க முடியும். ஏன் அனுப்ப முடியாமல் அன்னைக்கு சூழல் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால்,
ம் விசாரணை படத்தை நீங்க எந்த மாதிரி முறையில் அணுகுவீங்க?
விசாரணை இப்போதான் அப்படியே எடுத்திருக்கிறதாக தான் சொல்லிடுவோம்.
ம் ம்.
இதை காட்டிலும் கூடுதலான உரிமை மீறல்கள்லாம் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. வந்து சாத்தான்குளம் ஒன்று சாட்சி தானே அது.